ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிருக்காரு அஜித் குமார். ஜி பிரகாஷ் இசையமைக்கக்கூடிய இந்த படத்துல த்ரிஷா, எஸ் ஏ சூர்யா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆக இருந்தது. இந்த படத்திற்கு முன்னதாக ஆதிக் இயக்கிய மார்க் ஆண்டனி திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சதுனால இந்த படத்தின் மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அப்படின்றது ரசிகர்களுக்கு அதிகமாக இருக்கு. மகிழ் திருமேனி டிரெக்ஷன்ல விடாமுயற்சி படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு அஜித் குமார். இந்த படம் வரக்கூடிய பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதற்கிடையே விடாமுயற்சி படத்துல நடித்துக் கொண்டிருந்த போதே குட் பேட் அக்லி படத்துல நடிக்க கமிட் ஆனாரு ஏ கே. எப்போதுமே ஒரு படத்தை முடித்து சில மாதம் ரெஸ்ட் எடுத்த பின்னரே அடுத்த படத்தின் ஷூட்டிங்கிற்கு செல்லக்கூடிய அஜித் ஒரே நேரத்துல இரண்டு படங்களில் நடித்தது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியது. துபாயில நடந்த கார் ரேஸ்ல கலந்து கொள்ள வேண்டும் என்று தனக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்டுகளை முடித்துவிட வேண்டும் என்று அஜித் உறுதியெடுத்ததுதான் இவரது முடிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. த்ரிஷா இல்லனா நயன்தாரா படத்தில் தான் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குனராக அறிமுகமானாரு. அந்த படம் சரியாக போகல. அதனைத் தொடர்ந்து சிம்பு வைத்து அவர் இயக்கிய அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படமும் சரியாக போகல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில விஷாலை வைத்து மார்க் ஆண்டனி படத்தை இயக்குனாரு ஆதிக் ரவிச்சந்திரன். படம் எதிர்பார்க்காத வகையில மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் படம் கொண்டாடப்பட்டது. இதனால குட் பேட் அக்லிக்குமே எதிர்பார்ப்பு அப்படின்றது அதிகமானது. குட் பேட் அக்லி படத்திற்கு இசையமைப்பாளராக கமிட்டான பிறகு ஒரு நிகழ்ச்சியில பேசிய ஜி வி பிரகாஷ், என்னுடைய சிறந்த இசையை இந்த படத்திற்கு தருவேன் என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதன்படி அஜித்தோட நடிப்பில் ஏ ஆர் முருகதாசன் டைரக்ஷன்ல வெளியான தீனா படத்துல இடம்பெற்றிருந்த வத்தி குச்சி பத்தி காதடா பாடலை இந்த படத்திற்காக ரீமேக் செய்ய ஜிவி முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள், அட இப்படி ஒரு வேளை நடந்தால் செம்மையாக இருக்குமே அப்படின்னு மகிழ்ச்சியோடு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதனை வைத்து பார்க்கும் பொழுது இந்த குட் பேட் அக்லி படத்துல இந்த சாங் ஒருவேளை இடம்பெற்றது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.